அருணாச்சல கவிராயர். ராமனை கொடு. ஏன் தெரியுமா ராமனை கேட்டாராம்? தாடகை பாவி தவிர்த்தாள் என் வேள்வி, தாடகை பாவி தவிர்த்தாள் என் வேள்வி, பீடை வராது காத்தால் பீழைக்கும் எனது ஆவி, பீடை வராது காத்தால் பீழைக்கும் எனது ஆவி, ராமனை தருவாயே ஜெகத் ரக்ஷக ராமனை தருவாயே, ரகுராமனை தருவாயே. ராமனை குடு, ராமனை குடு அப்படின்னு அருணாச்சல கவிராயர் கம்பரை ஒட்டி தானே அவர் பண்றார். அதனால ராமனை குடு. தாடகை வந்து தாடகை பாவி, அவ அவள் வந்து என்னுடைய யஜ்ஞத்தை வந்து கெடுத்துடுவாங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால நீ வந்து ராமனை அனுப்பிச்சீன்னா ராமன் அந்த யஜ்ஞத்தை காப்பாத்தினான்னா பீடை வராம இருக்கும், இந்த நாடு க்ஷேமமா இருக்கும், மக்கள் க்ஷேமமா இருக்கும், எல்லாரும் க்ஷேமமா இருக்கலாம். அதனால பிழைக்கும் எனது ஆவி, என்னுடைய உயிர் பழைச்சிரும் ராமன் வந்துட்டான்னா குடுன்னா அவ்வளவுதான். ராமனை குடுன்ன உடனே ராமனையா ராமனையா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே நீ என் ராமனை பத்தி நீ என்ன நினைச்சுன்னு இருக்க தசரதா, உனக்கு ராமனை பத்தி புரிஞ்சுக்க முடியாது. ராமன் யாருன்னு சொல்றேன் கேளு. அகம் வேத்மி மகாத்மானமோ ராமம் சத்ய பராக்கிரமோ வசிஷ்டோபி மகாதேஜா ஏ சே மே தபசி ஸ்திதா. அகம் வேத்மி மகாத்மானம். ராமாயணத்தை எப்பொழுதுமே என்ன சொல்றதுன்னா வேத உபபிரம்மணம்னு சொல்றது ஸ்ரீமத் ராமாயணத்தை. வேதத்திலேருந்து வந்ததுதான். வேதத்தினுடைய உபபிரம்மணம்னா விவர